அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. ரெண்டு வாரம் எப்படி போச்சுன்னே தெரில. நம்ம புல்லட் எடுத்துகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்து நாள் ஆகுது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் ட்ரைவ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறு கிலோமீட்டரில் வர சொன்னாங்க. ஒரு மாதத்துக்குள்ளே ஐநூறு, ஒரு மாதத்துல வாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு மாதத்துல ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டினா வந்துடுங்க. முன் அதாவது ஒரு நாளில் ஐநூறு ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டினாலும் பரவாயில்ல, ஒரு மாதத்துக்குள்ளே ஓட்டினாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட் சர்வீஸ் கொண்டு போய் விடணும். ஸோ பத்து நாளாக வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ வண்டியை பற்றி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல் ரிவ்யூ தான் கொடுக்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியா நம்ம விலை கொடுத்து பைக் எடுக்கிறது பெருசு இல்லை, அதை பாதுகாக்கிறது தான் பெருசு. ஏன்னா நான் வண்டி எடுத்து ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா கீழே விட்டுருந்தேன். சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் போட்டாங்க, எப்படி போட்டாங்கன்னே தெரில. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி ஒரு கவர் வாங்கினேன் வண்டி மூடுறதுக்கு. இப்போது நேற்றும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கவரில் தான் வண்டியை மூடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம வண்டியை திறந்து விடும்போது பார்த்தீங்கன்னா சேஃப்டி இல்லை. நமக்கு வண்டியோட சேஃப்டி தான் முக்கியம். ஏன்னா அவ்வளோ பைசா கொடுத்துட்டு ஸோ வண்டியை சேஃப்டியாக பார்க்காம, அதான் ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்த பைக்கு ஸ்க்ராட்ச் விடையில ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. நம்ம இந்த மாதிரி புதுசு பைக் எதுவும் எடுக்கலை, ஒருத்தங்க ஸ்க்ராட்ச் போட் போடும்போது பார்த்தீங்கன்னா அதோட வலியை பார்த்தீங்கன்னா வெளியே சொல்ல முடியாது. அந்தளவு எனக்கு மனசு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு வண்டி எடுத்து. அப்புறம் டேங்க் கவர் போடாமல் தான் வச்சுருந்தேன். டேங்க்லாம் ஸ்க்ராட்ச் போட்டிருந்தாங்க. அப்புறம் டேங்க் கவர் மாற்றி ஸோ அதுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கே பார்த்தீங்கன்னா சரியாக உள்ள பைசா ஆயிடுச்சு. வண்டியை பார்த்தீங்கன்னா வெளியே விட்டுருக்கேன். இப்போ நம்ம வண்டி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோட ஃபுல் ரிவ்யூ தான் கொடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் நல்லா வண்டி ஓட்டிட்டேன். வண்டி பார்த்தாலே தெரியும். ஸோ என்ன நிற்கிது நம்ம வண்டி. நைட்டு மட்டும் நைட்டு சாரி நைட்டு மட்டும் இதை வச்சு நான் மூடிடுவேன். ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ கடையில் போய் கேட்டேன், இதே கவர் எழுநூறுவான்னு சொன்னாங்க. சருவை தான் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் குவாலிட்டி தான், நல்ல குவாலிட்டின்னு சொல்ல முடியாது. கீஸ் கணக்காக இருக்குது துணி, பட் இருந்தாலும் போதும். ஏன்னா வெயில் படாமல் இருக்கிறது கூட இல்லைன்னா மேக்ஸிமம் இது எடுத்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறது தான். ஏன்னா வாரவங்க ஸோ வண்டியை பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் தெரு வந்து கொஞ்சம் சின்ன தெரு தான். அப்போ வண்டியை நவுட்டி விடும்போது வைக்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் ஆயிடுது. ஸோ தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஸோ நானும் நம்ம வண்டியை நம்ம தான் பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இந்த கவர் வாங்கியிருக்கேன். இப்போ ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா இதுதான் மூடுதோம். இப்போ வாங்க நேராக போய் பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு ஸோ அந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில் ஃபுல் ரிவ்யூ கொடுத்துருவோம் நம்ம. அந்த வண்டியோட ஆன்ரோட் ப்ரைஸு, அதுக்கப்புறம் வண்டியோட மைலேஜு, அந்த வண்டியில் அட்வான்டேஜ் என்ன, நான் ஓட்டின வரைக்கும் அட்வான்டேஜ் என்ன, டி டி அட்வான்டேஜ் என்ன, எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வண்டி எடுத்துடலாம்.
இப்போ ரெண்டு மூணு நாளாகவே பார்த்திங்கன்னா ஊரில் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் கவர் வாங்கி இப்போ ரெண்டு நாளாக தான் ஆகுது. ஆனால் வண்டியில் மழையில் நனைஞ்சு நனைஞ்சு பார்த்திங்கன்னா அந்த டிஸ்கில் ஒரு மாதிரியா துரு பிடிச்ச மாதிரி ஆயிடுது வண்டி. புது வண்டி. நான் நேற்று பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். டிஸ்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த துரு பிடிச்சா எப்படி இருக்குமோ அப்படி ஆயிடுது. ஏன்னா டிஸ்க்கு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இதானே சில்வர் எனக்கு தானே இருக்குது. அதனால் ஸோ அதான் பயம். என் ஃப்ரெண்டு வேறு சொல்லிட்டான், வண்டியை மழையில் ரொம்ப நனைய வச்சேன்னா சைலன்சர் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சில்வர் தான், அந்த சில்வர் துரு பிடிச்சிரும் அப்படின்ட்டான். ஸோ இப்போ காமிக்க பாருங்கள், நான் பார்த்திங்கன்னா துணியை வச்சு தொடச்சி வச்சேன், கொஞ்சம் மேனேஜ் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் அந்த துரு பிடிச்சது அந்தளவுக்கு போகலை. ஃப்ரண்டுலேயும் இருக்குது, பேக்லேயே இருக்குது. ஸோ இந்த துரு பிடிச்சது போகிறதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. அதிகபட்சம் இதை சேஃப்டியாக பார்த்துக்கணுன்னா மழையில் ரொம்ப நனையாமல் பார்த்துக்கிறது தான் நல்லது. இதெல்லாம் நம்ம என்ன தான் பாதுகாத்து வச்சாலும் தண்ணி படையில் பார்த்திங்கன்னா அந்த துரு பிடிச்ச மாதிரி ஆயிடுது ஒரு சில இடங்களில் மட்டும். ஸோ இன்ஜினில் பார்த்திங்கன்னா அந்தளவு ஒன்றும் தெரியல. நான் இன்ஜின்லாம் செக் பண்ணேன், அதில் அந்தளவு தெரியலை. ஆனால் அந்த டிஸ்க் பிரேக்கில் மட்டும் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த துரு பிடிச்ச மாதிரி இருக்குது. அப்புறம் செயினில் லைட்டாக தெரிஞ்சுது. ஏன்னா செயினுக்கு பார்த்திங்கன்னா நம்ம செயின் லூப் யூஸ் பண்ணணும். அதை வந்து ஆர்டர் பண்ணி ரெண்டு ஒன்று வாங்கணும்னு நினச்சிருக்கிறேன். அந்த மழை டயத்தில் பார்த்திங்கன்னா செயின் ரொம்ப இதாயிரும். நம்ம தண்ணியில் மழையில் போகிறனால ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி ஆக வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரிப் நான் ட்ரிப்பில் மைலேஜ் செக் பண்ணுறதுக்கு பண்ணி ட்ரிப்பு ஒன்றில் வச்சுருந்தேன். ட்ரிப்பு ஒன்றில் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். மொத்தமே பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தாறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது வண்டி.
நம்ம வண்டியை ரிவ்யூ பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைனலி ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அமைதியாக இருக்குது. அமைதினா எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. பேக்கில் தெரியும், பேக்கில் ஒரு பெரிய குளம். அதுக்கப்புறம் இந்த சைடு லெஃப்ட்டில் காமிக்க பாருங்கள். ஸோ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வயல். அப்படியே பார்த்தீங்கன்னா ஜில்லு ஜில்லுன்னு காற்று, அப்புறம் இந்த கொக்கு சவுண்டு, குருவி சவுண்டு, அப்படியே அமைதியாக இருக்குது. ஸோ நம்ம வண்டியை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியோட ஃபுல் டீட்டெயிலு, அப்புறம் ஆன் ரோடு ப்ரைஸு, அப்புறம் மைலேஜ், அப்புறம் இந்த டயரு, ஸோ இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா பார்த்துடலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி இது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டு மாடலு. இதுலேயே பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு நாலு மாடல் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மூணாவது மாடலு. இதோட ஆன் ரோட் ப்ரைஸ் நான் ஃபஸ்ட் சொல்லியிருந்தேன். ஏன்னா வீடியோ பார்க்கல எல்லோரும் நினைக்க வந்து ஆன் ரோட் ப்ரைஸ் தான் கேட்பீங்க எவ்வளோன்னு. இதோட ஆன் ரோட் ப்ரைஸு தென்காசி ஷோரூமில் எவ்வளோ வருதுன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றம்பது ரூபா. இப்போ நான் பத்து நாளைக்கு முன்னாடி எடுக்கல. அது போக பார்த்தீங்கன்னா இந்த இது இதெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கும். பம்பரு, அப்புறம் கீழே போட்டிருக்கோம் பாருங்கள் சம் கார்டு, இது இன்ஜினில் சகதி அடியா அடிக்காமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் மெயின் பார்த்தீங்கன்னா இந்த டேங்க் கவரு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்துடும். அது போக நம்ம இந்த இன்ஜின் இன்ஜின் லைட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கவரு, இந்த இன்ஜின் கவரு, இது எல்லாமே போட்டுக்கலாம். பட் நான் எதுவும் போடல, வண்டிக்கு சேஃப்டியை மட்டும் தானே பார்க்கணும். ஏன்னா எனக்கு இதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சம்திங் வந்துருச்சு இந்த இது எல்லாமே போட்டு முடிக்க. அதுக்கப்புறம் எதுவுமே போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டேன். இது ஸ்டாண்டர்ட் மாடலு. இதில் மொத்தம் நாலு மாடல் வருது. மொதல் மாடல் என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா புல்லட்டில் பேஸ் மாடல் வரும். பேஸில் பார்த்தீங்கன்னா மில்ட்ரி பிளாக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மில்ட்ரி ரெட்டு, அதுக்கப்புறம் மூணாவது மாடல் பார்த்தீங்கன்னா மில்ட்ரி சில்வரு. மில்ட்ரி சில்வர் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மில்ட்ரி சில்வர்னால் சேம் தான், இதே மாதிரி இந்த இந்த வண்டி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த எம்பளம் மட்டும் ஒரு மாதிரி சில்வர் கலரில் எழுதியிருப்பாங்க, இது மட்டும் சில்வரில் வந்திருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா டபுள் சேனல் ஏபிஎஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் அந்த சீட்டு, லைட்டு எல்லாமே இப்படி தான், எல்லாமே தான். அது ஆன்ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அப்போ வரையில் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் சம்திங் இருந்துச்சு. இப்போ இதோட ஆன்ரோட் ப்ரைஸு நம்ம நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா புல்லட் இருக்கவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆஃபரு. ஏன்னா நமக்கு ஜிஎஸ்டி இல்லை. எந்த நிறைய பைக்கு ஜிஎஸ்டி கம்மி பண்ணியிருக்காங்க. புல்லட்டுக்கு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. இதோட மொதல் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் முன்னாடி இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம், இப்போ ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். நான் இந்த சம் கார்டு, இந்த டேங்க் கவரு எல்லாம் போட்டு வெளியே எடுக்கிற பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பத்தஞ்சு கிட்ட சம்திங் வந்துச்சு. ஸோ வண்டி எடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கரெக்டாக ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு சர்வீஸ் எப்போன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஐநூறு கிலோமீட்ரு ஒரு மாதத்தில் என்ன வர சொல்லியிருக்காங்க. இப்போது நான் ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டேன்னா இன்றைக்கி கால் பண்ணியிருந்தாங்க, ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டிட்டாங்க, நான் ஓட்டலை. ஸோ இதான் full view. So tank cover போடாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே செம்ம லுக்காக இருக்கும் இந்த புல்லட்டுக்கு. பட் நான் டேங்க் கவர் போடாமல் போட்டு இந்த இங்கெல்லாம் சுரண்டிட்டாங்க. அது சொல்லியிருப்பேன் இப்போ முதலே சொன்னேன்ல. ஸோ அந்த பிரச்சனை தான். அது மாதிரியா வண்டி விடுறது தான் பிரச்சனை, வண்டி எடுக்கக்கூட பிரச்சனை இல்லை, வண்டியை பாதுகாக்கணும் அதான் பிரச்சனை. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ சொல்லியிருந்தாங்கன்னா புல்லட் ஷோரூமில் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் சொல்லியிருந்தாங்க. நான் இன்னும் பார்த்தீங்கன்னா இதுக்கு மைலேஜ் ஃபுல்லாக நான் மைலேஜ் செக் பண்ணியே பார்க்கல. ஸோ ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இது தெரியும், இது பார்த்தீங்கன்னா விண்டேஜ் லுக்கு. ஸோ ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தா அப்படியே சூப்பராக இருக்கும். அது மாதிரி வண்டி ஓட்டியில் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பழைய புல்லட்லாம் சவுண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சவுண்டு படபட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வண்டியில் வைப்ரேஷனே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ வைப்ரேஷனே இருக்காது. எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணாலும் நமக்கு அப்படியே ரொம்ப ஸ்மூத்னஸாக இருக்கும். இந்த கரெக்டாக பாருங்கள். இதை நான் ட்ரிப்பை ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ட்ரிப்பை மாற்றேன் பாருங்கள், எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்குன்னு தெரியும். கரெக்டாக இரநூத்தி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது இது வரைக்கும். மூணு பாயிண்ட் கிடக்கு பாருங்கள் பெட்ரோலு. ஸோ அவங்க வந்து கரெக்டாக ஒரு பெட்ரோல் எவ்வளோ போட்டு தந்தாங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு மூணு லிட்ரு போட்டு தந்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஐநூறு போட்டிருக்கேன். இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சா. இப்போ நம்ம கியர் போட்டு மூவ் பண்ணால் மூவ் ஆகுது. ஏன்னா இதில் சென்சார் தானே, ஃபுல் சென்சார். ஸ்டாண்ட் எடுத்தால் தான் வண்டியை மூவ் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் மைக்கை வச்சு இதோட ஃபுல் சவுண்ட் காமிக்கிறேன் பாருங்கள். வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னா லைட்டாக தெரியுது. நான் ஓட்டின வரைக்கும் இந்த வண்டியில் வைப்ரேஷன் அந்த அளவு இல்லை. இப்போ நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணிருக்கனால அந்த கிளாஸ்லாம் லைட்டாக ஆடுற மாதிரி தெரியும். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, எனக்கு தெரியுது. மற்றபடி வந்து அப்படியே தான் இருக்குது. இதோட சவுண்டை கேளுங்களேன், சவுண்ட் செக் பண்ணி பாருங்கள். புல்லட்னாலே ஒரு இதுதான், டயர்லாம் லைட்டாக ஆடுது பாருங்கள். இதுதான் இந்த புல்லட்டோட சவுண்டு, சூப்பராக இருக்கும். ஆனால் வண்டி நம்ம மூவ் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த சவுண்ட் இருக்காது. அப்படியே நம்ம நார்மல் ஓட்டுதோம்ல, நார்மல் பைக் ஓட்டுதோம்ல, அந்த மாதிரி தான் இருக்கும் சவுண்டு. இதுதான் புல்லட்டோட சவுண்டு. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட்டு டயர் பாயிண்ட் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு எண்பது கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நூறு பாயிண்ட் எண்பதுன்னு நினைக்கிறேன் ஃப்ரண்டில். ஆமாம் சார், நூறு தொண்ணூறு. அதே மாதிரி பேக்கில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எத்தனை கொடுத்துருக்காங்கன்னா நூற்றி இருபது எண்பது. நல்ல பெரிய டயர் தான். ஸோ ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா சூப்பராக பெரிய பெரிய டயர் தான். இது தெரியும் உங்களுக்கு. இதில் ஏபிஎஸ்ஸு டபுள் டிஸ்க் கொடுத்து ஏபிஎஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பிரேக்லாம் சூப்பராக இருக்குது புல்லட்டில். அப்படி நம்ம ஓட்டுறதுக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேமிலியை கூப்பிட்டு போயில அப்படியே எல்லோரும் நம்மளை தான் பார்ப்பாங்க. நான் வண்டி எடுத்தது வந்து நிறைய பேர் கேட்டாங்க, ஸோ ஆன் ரோட் ப்ரைஸ் எவ்வளோ, வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. உண்மைக்குமே புல்லட்டு புல்லட்டு தான். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க கார் எடுக்கலாம் அது எடுக்கலான்னு. பட் இந்த மாதிரியா புல்லட்டு மாதிரியா நமக்கு வராது. இந்த சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஆசை இந்த மாதிரி புல்லட் எதாவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால தான் அந்த புல்லட் எடுத்தேன். ஸோ வண்டியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. முப்பத்தாறு கிலோமீட்டர் மைலேஜ் சொல்லியிருக்காங்க. நான் மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இன்னும் செக் பண்ணி பார்க்கல. ஸோ இன்னமும் தான் பார்க்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா எடுக்கலே சொல்லிட்டாங்க, இன்னும் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கவர் கவர் ஆகலை, நீங்கள் ஸ்க்ராட்ச் ஆகாமல் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. வண்டி எடுத்து இந்த புது வண்டியை பாதுகாக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால் நான் எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக பாதுகாத்து வச்சுருக்கேன். நம்பர் பிளேட் இன்னும் வரல. நம்பர் பிளேட் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ காமிக்க சொல்லியிருக்காங்க. திங்கக்கிழமை காமிச்சிட்டு வந்தேன் ஆர்டிஓ. ஒரு பத்து நாள் இல்லை ஏழு நாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்பர் பிளேட் தந்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வண்டினா சூப்பராக இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பேஸ் மாடல் நான் சொல்லியிருந்தோம்ல, பேஸ் மாடல்னால் பியூர் பிளாக்கு, அதுக்கு இந்த டிஸ்க் வராது, சிங்கிள் சேனல்ஸ் ஏ ஏபிஎஸ் வரும். சிங்கிள் சேனல்ஸ் ஏபிஎஸ். அதோட ஆண்ட்ராய்டு ப்ரைஸ் எவ்வளோ வருதுன்னா கரெக்டாக ஒரு லட்சத்தி தொண்ணூற்றொம்பதாயிரத்தி அறநூறுவா வருது. நீங்கள் புல்லட் சூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னால் இவ்வளோ பட்ஜெட்டில் புல்லட் எடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அதை எடுத்துக்கலாம். ஸோ அந்த வண்டியோட ஹண்டர் இருக்குது. இப்போ ஹண்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று தொண்ணூத்தாறு சம்திங் தான் வருது. அது போய் இது நம்ம வெளியே பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் நான் இதெல்லாம் பார்த்தேன். இந்த பம்பர்லாம் எழுநூறுவா எண்ணூறுவான்னு இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம இவ்வளோ பைசா செலவு பண்ணிவிட்டு வண்டியவே எடுத்துட்டோம். நம்ம ஷோரூம்லேயே குவாலிட்டியாக வாங்கிடுவோம். ஃப்ளிப்கார்ட்டில், அதாவது ஃப்ளிப்கார்ட்டில் ஒரிஜினல் வருமானலாம் தெரில, ஆனால் ஃப்ளிப்கார்ட்லேயும் இந்த மாதிரி ராயல் என்ஃபீல்டு சிம் சிம்பிள்லாம் போட்டு, ஸோ அந்த சம் கார்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த சம் கார்டில் தெரியும் ராயல் என்ஃபீல்டு சிம்பிள் தெரியும். அந்த சிம்பிள்லாம் போட்டு இருந்துச்சு. சரி நம்ம எடுக்கிறது எடுக்க நம்ம ஒரிஜினலாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்தாச்சு. அதுபோக பார்த்தீங்கன்னா வண்டியோட இன்ஜின் ஹீட்டு, நிறைய பேர் வந்து இந்த புல்லட் ஓட்டையில் ஹீட்டாக இருக்குமா, ஸோ எப்படி இருக்குன்னு கே நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா புல்லட் எடுத்துகிட்டு இந்த வண்டி எடுத்துகிட்டு ஹீட்டாக இருக்குன்னு. நான் வண்டி எடுத்த புதுசில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே சில்வர் தானே, ஸோ கொஞ்சம் எனக்கு ஹீட்டாக ஃபீல் பண்ணேன். வண்டி எடுத்து இப்போ பத்து நாள் ஆச்சு, எனக்கு அது பழகிருச்சா இல்லை என்னன்னு தெரில. என் வண்டி எடுத்த புதுசில் எனக்கு ஹீட் தெரிஞ்சுது, ஹெவியாக தெரிஞ்சுது. இன்ஜின்லேருந்து ஹீட்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியாக தெரிஞ்சுது. நான் வண்டி எடுத்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் ஓட்டினேன், நல்லா தெரிஞ்சுது. ஆனால் இப்போ அது அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் எனக்கு தெரில. ஒருவேளை எனக்கு பழகிருச்சுன்னு நினைக்கிறேன், பட் தெரில. வேறு யாரும் புல்லட் வச்சுருந்தா மறக்காம பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள் இதோட ஹீட் எப்படின்னு. பேஸ் மாடல் வந்து ரெண்டு தொண்ணூத்தொ ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வருதா. வெளியே எடுக்கவே ஆன்ரோடே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி அறநூறுவா தான். இதில் நான் ஃபஸ்ட்டு வண்டி எடுக்கணும்னு நினச்சது பார்த்தீங்கன்னா battalion black. So battalion black பார்த்தீங்கன்னா சேம். நீங்கள் இந்த வண்டியை பார்த்தீங்களா, இந்த இன்ஜினு அப்புறம் இந்த டேங்க் கவரு இது எல்லாமே சேம் தான். பெட்டாலியன் பிளாக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, ஸோ பெட்டாலியன் பிளாக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மிரர் வந்து பியூர் பிளாக்கில் கொடுத்துருப்பாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா அதில் சிங்கிள் சேனல் ஏபிஎஸ், பேக்கில் பார்த்தீங்கன்னா டிஸ்க்கு கிடையாது. இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓல்டு புல்லட்லாம் பார்த்துருப்பீங்க, பழைய காலத்தில் புல்லட் இருக்கும். ஸோ அந்த புல்லட்டில் எப்படி இருக்குமோ சீட்டு அதே சீட்டு அந்த பெட்டாலியன் பிளாக்கில். அதுக்கப்புறம் இந்த டெயில் லைட் பார்த்துருப்பீங்க, பேக் லைட்டும் சேம் தான். நம்ம பழைய புல்லட் மாடல்லாம் நீங்கள் பேக் லைட்டு பார்த்துருப்பீங்க, அதே பேக் லைட்டு தான், அதே மாடல் பேக் லைட்டு.
பழைய புல்லட்டில் பார்த்தீங்கன்னா பேக் லைட் வந்து பெருசாக இருக்கும், உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். நான் எடுக்க போனது பார்த்தீங்கன்னா பெட்டாலியன் பிளாக் தான். அதாவது புல்லட் எடுக்கையில் நம்ம பதினஞ்சு நாள், முதல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் ஆகும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே மாறி போச்சு. பதினஞ்சு நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம புக் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ நான் போயிருக்கையில் பார்த்தீங்கன்னா இப்போ நீ புக் பண்ணி ஒரு ரெண்டு மூணு வண்டி ஸ்டாக் வந்துருந்துச்சு. ஆனால் ஆல்ரெடி அது புக் பண்ணது. ஸோ அப்போ நான் கேட்டது பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போவே வேணும், ஒரு வண்டி இருந்துச்சு. ஸோ அதில் எனக்கு இந்த சீட்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி கொடுங்க அந்த பெட்டாலியன் பிளாக்கில். நான் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய வீடியோவில் காமிச்சிருப்பேன், அந்த பெட்டாலியன் பிளாக்கில் சீட் வந்து பெருசாக இருக்கும், அந்த சீட் சேஞ்ச் பண்ணி கொடுங்க. மிரர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பிளாக் மிரர் வேணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இது மட்டும் சேஞ்ச் பண்ணி கேட்டேன். அப்போ அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் புக் பண்ணுங்கள், புக் பண்ணிவிட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், புக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாடலில் நீங்கள் அந்த சீட் சேஞ்ச் பண்ணிக்கலாம், மிரர் சேஞ்ச் பண்ணிக்கலாம், பேக் லைட்டும் பார்த்தீங்கன்னா பெட்டாலியன் பிளாக்கில் வேறு மாதிரி இந்த பழைய புல்லட்டில் வந்துருக்கும் கட்டமாக அந்த லைட் மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஓகே நான் மறுநாள் வந்து புக் பண்ணிக்கிறேன், வீட்டில் எல்லார்ட்டையும் கேட்டுட்டு நானும் யூடியூப்லாம் நல்லா சர்ச் பண்ணிவிட்டு நம்ம புக் பண்ணிக்கிடுவோம், அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ரெண்டு தடவை மூணு தடவை பார்த்தீங்கன்னா நான் ஷோரூம் போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஷோரூம்லேருந்து புக் பண்ண போயிருக்கையில் இந்த வண்டி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்டாக் இருந்துச்சு. நான் வண்டி புக் பண்ணவே இல்லை, வண்டியை புக் பண்ணவே இல்லை, ஸ்டாக் இருந்துச்சு. அப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா பிடிச்சிருச்சு. அப்போ நான் வீட்லேயும் கேட்டேன், இந்த வண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, நான் மிரருக்கு மட்டும் சரி பிளாக் மிரர் போடுவோமே அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். ஆனால் அந்த வண்டி லுக்கை பார்த்தா அப்படியே சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நான் ட்ரையல்லாம் ஓட்டி எதுவுமே பார்க்கல, எனக்கு பிடிச்சிருச்சு. அப்போ நான் சொல்லிட்டேன், மறுநாள் நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் டெலிவரி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நாளைக்கே வாங்க டெலிவரி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் டிஸ்கவுண்ட்டு, அப்புறம் என்ன ப்ரைஸு, அதுக்கப்புறம் இதோட இந்த சம் கார்டு போடுறது, அப்புறம் இந்த இதெல்லாம் போடுறது, பம்பர் போடுறதெல்லாம் பற்றி கேட்டேன். ஸோ இதுக்கெலாம் ஒவ்வொரு ஒவ்வொரு பம்பருக்கும் ஒவ்வொரு ரேட்டு. இப்போ இதோட நாலா நாலாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ப்ரைஸ்னால் இதிலே ரோப் அடித்த பம்பர்லாம் இருக்குது, அதெல்லாம் ப்ரைஸ் கூட. ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா சம் கார்டு நான் ஒயிட் போட்டிருக்கேன். நான் பிளாக் தான் கேட்டேன், பிளாக் வந்து ஸ்டாக் இல்லை, அதனால் ஒயிட் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒயிட் வந்து நான் மூவாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரத்தி அறநூறுவா வருது. ஸோ யாருனாலும் பார்த்தீங்கன்னா மனசுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக பைக் எடுக்கிறதுக்கு வந்து தகுதியும் தேவையில்ல, எப்படி சொல்கிறது எனக்கு தெரில. ஸோ அதாவது கஷ்டப்பட்டவங்களாம் பைக் எடுக்கக்கூடாது, நல்லா வசதியாக இருக்கவங்க தான் பைக் எடுக்கணும். ஸோ அப்படிலாம் கிடையாது. ஸோ நான் இந்த பைக் எடுத்ததுக்கே எனக்கு தெரியாமல் நிறைய பேர் என் பின்னாடி பேசியிருப்பாங்க, இவனுக்கு சொந்த வீடு இல்லை, எதுவுமே இல்லை, இவன் வண்டி எடுத்திருக்கான்னு. ஸோ பேசுகிறவங்க பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நமக்கு வாழ்க்கையில் நம்ம அடுத்த ஆள்கிட்ட கடன் வாங்கியோ இல்லை அடுத்த ஆள் பைசாவை திருடியோ நம்ம பைக் எடுக்கலை, நம்ம சொந்த பைசாவில் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி எடுக்கும். அதனால பார்த்தீங்கன்னா யாருக்குனாலுமே உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்குன்னா அதை அப்படியே பண்ணிடுங்க. ஸோ யார்கிட்டையுமே போய் கேட்காதீங்க. கேட்டாலே பார்த்தீங்கன்னா அதுவும் சொந்தக்காரங்கள்ட்ட எதுவும் கேட்காதீங்க, உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்கள். நம்ம ஓப்பனாக வெளியே சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நானும் பார்த்தீங்கன்னா அந்த பைக் எடுக்கல நிறைய பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன். அப்போ என்ன சொன்னாங்க தெரியுமா, நீ பைக் எடுக்காத, எதுக்கு இவ்வளோ பைசா போட்டு வேஸ்ட் ஆக்குற, ஸோ அதில் போய் போடுத. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே என்ன மாதிரி பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே பைக்குனா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆசை. ஆசைன்னா அது எப்படி சொ வார்த்தையால் சொல்ல முடியாது பசங்களுக்கு. என்னதான் இருந்தாலும் லைஃப்பில் எப்படியாவது ஒரு பைக் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விரும்புவாங்க. அந்த மாதிரி தான் நான். ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பைக் எடுக்கணும்னு எனக்கு ஆசை. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் என்னோடய ஆசையை நிறைவேறிச்சிச்சு. ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா எடுத்துடலாம். பைக் எடுக்கலாம் பெரிய விஷயமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் குறைஞ்சிருக்கு. இந்த ஜிஎஸ்டி அப்படியே இருக்குமா இல்லை கூடுமா அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போ வண்டியோட ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஓல்டு நம்ம ஓல்டு புல்லட்டே மாதிரி தான். கிளா இது வந்து நம்ம ஸ்டாண்டர்ட் மாடல் எடுத்திருக்கேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா கிளாசிக்கு கிளாசிக் மாடலில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்இடி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல் நார்மல் லைட் தான் போட்டு காமிச்சிருப்பாங்க. ஃபுல் நார்மல் தான். இந்த லைட்டை போட்டோன்னே உங்களுக்கு தெரியும். வண்டி ஓட்டையில் பார்த்தீங்கன்னா புலி இருக்குல்ல, புலி முகம் கணக்காக இது தெரியும். இந்த ரெண்டு கண், அதுக்கப்புறம் இந்த இப்போ காமிக்க பாருங்கள், வண்டி ஓட்டையில் ஏதோ புலி மேலே இருக்க மாதிரி தெரியும். இந்த இந்த வியூவை பார்க்கையில இந்த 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 வியூவை பார்க்கையில அப்படி தெரியும், சூப்பராக இருக்கும். ஸோ அது மாதிரியே எல்லாமே சூப்பர் தான். லைட்டு எல்லோ லைட்டு ப அதாவது ஓல்டு புல்லட்டை அப்படியே வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே பர்ஃபெக்டாக இருக்கும். ரோட்டில் ட்ராவல் பண்ண லாங் ட்ராவலுக்குலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த இன்ஜின் ஹீட் மட்டும் எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆகுது. எடுத்த புதுசில். இப்போ பார்த்தீங்கன்னா அந்தளவு ஃபீல் ஆகலை. ஃபஸ்ட்டு சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஐநூறு கிலோமீட்டரில் ஐநூறு கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம நான் சர்வீஸும் கேட்டேன். நான் அவங்கள்ட்ட விசாரித்து பார்த்தேன், ஃப்ரீயாக கேட்டேன். ஸோ அவங்க சொல்லிட்டாங்க ஆயிலுக்கு மட்டும் பைசா கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜினை பொறுத்த வரைக்கும் ஆயிலுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்டேன். இப்போ தான் நான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இன்ஜின் தெரியுது. அது மட்டும் சின்ன குழந்தையில கொண்டு போயில பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃப்டியாக இருக்கும் இந்த இந்த வண்டியில். ஸோ என்ன பிரச்சனைனா அந்த சைலன்சர் தான். சைலன்சர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொதிக்கும். நம்ம எங்கேயா போயிட்டு வந்துட்டோம், ஒரு மேக்ஸிமம் ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் போயிட்டு வந்துட்டாலே அவ்வளோ இதாக இருக்கும். இந்த சைலன்சர் ஹீட்டாக இருக்கும். அதனால் சின்ன குழந்தைகளை கூப்பிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த சைலன்சரில் படாமல் பார்த்துக்கணும், நம்ம சேஃப்டியாக பார்த்துக்கணும். இன்ஜின் பார்த்தீங்கன்னா நான் ஆயில் இன்ஜின் மாட்டுறதுக்கு மட்டும் ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு மட்டும் பைசா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ நான் எவ்வளோ கேட்டேன், ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு சொன்னால் இந்த புல்லட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுரூவா ஆயிரத்தி எண்ணூறுரூவா ஃபஸ்ட்டு சர்வீஸில் ஆயில் சேஞ்சுக்கு மட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வாட்டர் வாஷு எல்லாமே பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருவாங்க. ஆ மழை பெஞ்சனால பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து தான் ஓட்டினேன். அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாக உள்ள மண் மக்காடெல்லாம் மண்ணாயிடுச்சு. நான் சர்வீஸ் இன்னும் கரெக்டாக ஒரு இரநூறு கிலோமீட்டர் தானே, இரநூறு கிலோமீட்டர் ஓட்டிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா ஷோரூமில் போய் சர்வீஸ் அடிச்சிடலாம். இதான் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட ஃபுல் ரிவ்யூ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் இதுக்கு பார்த்தீங்கன்னா மைலேஜ் ட்ரைவ் பண்ணவே இல்லை. ட்ரைவ் பண்ணிவிட்டு எத்தனை கிலோமீட்டர் மைலேஜ், அதாவது லோக்கலில் எத்தனை கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே எத்தனை கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குதுன்னு சொல்லி செக் பண்ணோம். நான் அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு கிலோமீட்டர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ சிட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம கிளச்செல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மைலேஜ் எவ்வளோன்னு தெரியாது. நம்ம ஹைவேல போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அந்தளவு யூஸ் பண்ண மாட்டோம்ல. அதனால் பார்த்தீங்கன்னா ஹைவேல போயில எப்போதுமே மேக்ஸிமம் எல்லா வண்டிக்குமே நல்லா மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்னு தெரியல. ஆனால் போதும், நமக்கு வந்து இவ்வளோ பெரிய வண்டி ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைச்சாலே பார்த்தீங்கன்னா தங்கமாக போதும். ஸோ இந்த புல்லட்டு தாண்டி நம்ம ஹிமாலயன்லாம் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், டுவெண்ட்டி கிலோமீட்டர் வெறும் இருபது கிலோமீட்டர் தான் கார் கொடுக்குற மைலேஜ் தான் நம்ம கொடுக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோவில் வேறு சொல்லியிருந்தீங்க, இந்த பைக் எடுத்ததுக்கு கார் எடுத்தது நான்.
ஏதாவது சொல்ல போனால் எனக்கு இந்த பைக் விடுறதுக்கே இடம் கிடையாது. ஸோ கார்லாம் விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அவசரம், நம்ம பக்கத்தில் கார் எடுத்தாலுமே ஒரு அவசரம், ஒரு பக்கத்தில் எங்கேயும் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், போக முடியாது. அது போக அந்த காரில் வந்து உங்களுக்கு தெரியும் மெயின்டெனன்ஸ் தான் பைசா அதிகம். இப்போ கார்லலாம் ஒரு ஆயில் சேஞ்ச் பண்ணணும்னா குறைஞ்சது ஐயாயிரமாவது வேணும். ஸோ இதுக்கு நம்ம ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது மாதிரி காரில் ஒரு டயர் போயிடுச்சு, ஒரு டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குறைஞ்சது ஒரு பத்தாயிரமாவது வேணும். ஸோ அதனால அது ரொம்ப எக்ஸ்பென்சிவ். நம்ம ஒரு விஷயம் பண்ணால் கொஞ்சம் யோசிக்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி காரும் எடுத்துருக்கலாம், எடுத்தால் ஃபேமிலியோட போகலாம். பட்டு ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு லட்ச ரூபா குறைஞ்சது ஒரு மூன்றரை லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அது புது கார் எடுக்கணுமா ஆறு லட்சம் ஏழு லட்சம் வேணும். புது கார் எடுத்தால் ஒரு மூணு வருஷத்துக்கு ஓட்டிக்கலாம். ஆனால் பழைய கார் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஆயில் மாற்றணும், அதுக்கப்புறம் உள்ளே எதுவும் பிரச்சனைனா ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் பைசா பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அதனால நான் சூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த பைக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா ஓட்டுறதுக்கு அப்படியே சூப்பராக இருக்கும். அதுவும் ஃபேமிலியாக போகணுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி தான் ஃபேமிலியாக போயில எல்லார் கண்ணும் உங்கள் மேலே தான் இருக்கும். அப்படி தான் இருக்கும் இந்த புல்லட்டு. எனக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டர்ட் பிளாக் தான் பிடிச்சிருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அது சூஸ் பண்ணலாம். பேஸ் மாடலில் மிலிட்ரி பிளாக் சூஸ் பண்ணலாம். மிலிட்ரி பிளாக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், சேம் தான். ஆனால் இந்த எம்பளம் மட்டும் வேறு, இது ஃபுல்லாகவே பிளாக். அப்புறம் அது சிங்கிள் சேனல் ஏபிஎஸ், இவ்வளோ தான் டிஃப்ரெண்ட்டு. சீட்டு, லைட்டு, அதுக்கப்புறம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேமு. இது இது மொதல் இது மட்டும் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் வரும். ஆனால் வண்டி சேம் தான். இன்ஜினும் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியிலுமே பார்த்தீங்கன்னா இப்போ நான் பேஸ் மாடலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது battalion black, standard black, gold black, இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரே இன்ஜின் தான். ஆனால் கோல்டு பிளாக்கில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் கலர் மட்டும் பிளாக்கில் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே பிளாக்கில் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா சில்வர் கொடுத்துருக்காங்க. அது போக அந்த பெட்டாலியன் பிளாக்கு, அப்புறம் பேஸ் மாடலில் உள்ள ரெட்டு, பிளாக்கு, இது ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா இன்ஜின் இந்த கலர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி ஓட்டுறதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாடல் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போகணுன்னா அந்த மாடல் எடுத்துக்கலாம். இல்லை எவ்வளோ பிரச்சனை அதுலேருந்து இருபதாயிரம் தான், இது கூட இருபத்தஞ்சாயிரம். எனக்கு இந்த வண்டி தான் வேணும்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயிலும் நம்ம சொல்லிட்டோம். ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா போக போக நான் வண்டியை நல்லா ஓட்டி பார்த்துட்டு வண்டியோட மைலேஜ், பெட்ரோலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு வண்டியோட மைலேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.